கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
இன்று திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கத்தின் பொருளாளர் திரு டாக்டர் ரூபி ஆர் மனோகரன் அவர்கள் ஏற்பாட்டில் இன்று எஸ்ஐஆருக்காக ஒரு வார் ரூம் பிரத்யேகமாக இன்று திறக்கப்பட்டிருக்கிறது. இது எதற்காக என்றால், தேர்தல் ஆணையம் கொடுக்கின்ற அந்த படிவத்தை, ரெமுனரேஷன் ஃபார்மை எப்படியெல்லாம் ஃபில்லப் செய்ய வேண்டும், பூர்த்தி செய்ய வேண்டும், அதில் எவ்வளவு குறைபாடுகளும் பிரச்சனைகளும் இருக்கிறது என்பதை அறிந்து மக்களுக்கு உதவுவதற்காகவும் மக்களுடைய வாக்குகளை யாரும் எடுத்துவிடக்கூடாது, திருடிவிடக்கூடாது என்ற அடிப்படையில் இந்த பிரத்யேக ஒரு வார் ரூமை அவருடைய ஏற்பாட்டில் திறக்கப்பட்டிருக்கிறது. இது எதற்காக என்றால், ஏற்கனவே எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து நாடு முழுவதும் எப்படி வாக்குகளை திருடுகிறார்கள், தகுதியானவர்கள் வாக்குகளை நீக்குவதும், தகுதி அற்றவர்களுக்கு வாக்காளர்களாக சேர்ப்பதும், இறந்தவர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பதும், உயிரோடு இருப்பவர்களுடைய வாக்குகளை எடுப்பதுமாக தேர்தல் ஆணையமும் பாஜகவும் சேர்ந்து தொடர்ந்து செய்து வருகிறது. இதை எதிர்த்து தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பத்திரிகையாளர் மன்றத்திலும் தொடர்ந்து இந்த செய்தியை சொல்லி வருகிறார், எதிர்ப்பு குரலை எழுப்பி வருகிறார். அந்த அடிப்படையில் பருவமழை தொடங்கிவிட்டது. தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கின்றன. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நாங்கள் எஸ்ஐஆரை நடத்துவோம், தீவிர வாக்கு சீர்திருத்தத்தை மேற்கொள்வோம் என்று சொல்லுவது இது எந்த அளவிற்கு சரியாக இருக்கும் என்பது தெரியவில்லை. மக்களுக்கு பிரச்சனை கொடுக்க வேண்டும், மக்களை அல்லல்படுத்த வேண்டும் என்று பாஜக இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. கேட்டால் Nirmala Sitharaman நிதியமைச்சர் சொல்லுவார், காங்கிரஸ் காலத்தில் சீர்திருத்தம் கொண்டு வரவில்லை என்றால் நாங்கள் கொண்டு வந்தோம். எங்களுடைய சீர்திருத்தம் என்பது வேறு, மக்களை துன்புறுத்துவது கிடையாது, அச்சுறுத்தல் கிடையாது, மக்கள் பயப்படவில்லை. இப்பொழுது ஒரு மாதத்தில் எப்படி செய்ய முடியும்? பருவமழை, தேர்தல், ஆசிரியர் பெருமக்களும் அங்கன்வாடி ஊழியர்களும் அரசு ஊழியர்களும் இரண்டு மூன்று மணிக்கு மேல் செல்லுகிறார்கள் என்று அப்பட்டமாக தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. எழுபத்தி மூன்று விழுக்காடு நாங்கள் ரெமுனரேஷன் ஃபார்மை கொடுத்து விட்டோம் என்று. இதெல்லாம் நம்ப முடிகிறதா? இன்னும் எப்படி அதை ரெண்டு கொடுக்குறாங்க, எப்படி ஃபில்லப் பண்ண முடியாது? என்னங்கிட்ட கொடுத்தா நான் ஃபில்லப் பண்ணுறதுக்கு திணறேன். ரெண்டு காலங்கள் இருக்குது. அந்த ரெண்டு காலங்களில் கடந்த எஸ்ஐஆரில் உங்களுடைய உறவினர் பெயரை குறிப்பிடுகள்னா எந்த உறவினர் பேர் தெரியும், யார் வாக்காளராக இருந்தாங்க? ஆகையால் இப்படிப்பட்ட துன்பங்களுக்கு மக்களை ஏன் ஆளாக்குகிறது?
தேர்தல் ஆணையமும் பாஜக அரசும். அதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். நேற்றுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் சல்மான் குர்சித் அவர்கள் ஆஜராகி இருக்கிறார். இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது, பதிலளியுங்கள் என்று. ஆகவே இந்த நிலையில்தான் ஒருபோதும் மக்களுடைய வாக்குகளை திருடக்கூடாது, விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு டாக்டர் we are Manoharan அவர்கள் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார். Specially the war room. Okay,
Sir, தேர்தலுக்கு பிந்தைய கருத்துக்கள் எப்படி பார்க்குறீங்க பீகார் தேர்தல்?
கருத்து கணிப்பில்லாத கருத்து திணிப்பு. இன்னும் இரண்டு நாட்களில் முடிவு வரும். நாளை மறுநாள் நாம் சந்திப்போம்.
சார் சார் உங்க
சார், இப்போ அரசு ஆளும் அரசு வந்து நீங்க சொன்ன மாதிரி சேர்ந்து வந்து சொல்லி எதிர்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க திமுக அரசு. உங்க கூட்டணி அரசு நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அதிகாரிகள் மத்தியில பாத்தீங்கன்னா ஆட்சியர் தொடங்கி அனைத்து அதிகாரிகளும் இதுக்காக முழு மூச்சுல இயங்கிட்டு இருக்கோம். கொடுக்கப்பட்ட காலத்துக்குள்ள அந்த அனைவருக்கும் அந்த சரிபார்ப்பு முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாக்கு சரிபார்ப்பு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது எப்படி முடியும்? அது முடிகிறதுக்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன? தவறு செய்வதற்காக அரசு ஊழியர்களை பயன்படுத்துகிறார்கள்.
சார், இதனால தமிழ்நாடு தேர்தல் தள்ளி போக வாய்ப்பு நினைக்கிறீங்களா? இப்போ மே மாதம் நடக்குது. அது
பாஜக ஆட்சியில் எது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் அதிசயங்கள் நடக்கும். அதில் நீங்கள் சொல்கிறத கூட ஒரு அதிசயமாக இருக்கலாம். அவர்கள் நினைப்பது தான்.
சார், உங்க கட்சியோட மா
பீகார்ல எப்படி இருக்கும் சார் இந்தியா கூட்டணி?
எதுங்க?
பீகார்ல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க ரிசல்ட் இந்தியா?
பீகாரில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்.
சார் உங்க கட்சியோட மாவட்ட தலைவர் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் மேல ஆயிடுச்சு, இன்னும் இந்த கொலை கண்டுபிடிக்கல. என்ன என்ன காரணம் சார்? மாவட்ட தலைவரே போடாம இருக்கு, என்ன காரணம் சார்?
இல்லை, இப்போ மாவட்ட தலைவர்கள் போடுறதுக்கு தான் எஸ்எஸ்ஏ சுஜன் சங்கடன் அபின் அப்படின்ட்டு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பல மாநிலங்கள் போட்டு வராங்க. இன்னும் ஓரிரு நாட்களில் அவங்க இங்கே வர இருக்காங்க. வந்துட்ட பேர் அவங்க இவர்களை தேர்வு செய்தால் சரியாக இருக்கும் என்று ஒரு அறிக்கை கொடுக்க இருக்கிறார்கள். வெகு சீக்கிரம் அதற்கான ஏற்பாடு நடக்கும். அதே நேரத்தில் பழைய மாவட்ட தலைவர்களாக இப்போது இருப்பவர்களும் சில நேரங்களில் தொடர்வார்கள், சில நேரங்களில் அவர்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கப்படும். யாரையும் நாங்கள் விட்டுவிட மாட்டோம்.
சார், இன்னும் இந்த கொலை வழக்கு கண்டுபிடிக்க முடியாம இருக்காங்க. அது கூட்டணி கட்சியாக இருக்கிறீங்க.
நாங்கள் தொடர்ந்து இப்போ சிலதை வந்து பத்திரிகையாளர் மட்டும் பேச முடியாது.
ஏற்கனவே கொலை வழக்குல வந்து
தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அவங்களும் நல்ல முறையில் விசாரிச்சிருக்காங்க. எங்களையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, இது இது மாதிரி இது மாதிரி இருக்குது, என்ன செய்யலாம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. எப்படி இன்றைய அமைச்சர் கே என் நேரு அவருடைய சொந்த சகோதரர் ராமாஜெயம் கொலை வழக்கில் காவல்துறை முடிவுக்கு வர முடியாமல் திணறுகிறதோ, அப்படித்தான் இந்த வழக்கிலும் ஒரு முடிவுக்கு வர முடியாமல் இருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. சிலதை சொல்ல முடியும், சிலதை சொல்ல முடியாது. ஆகையால் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த வார் ரூம் எத்தனை இடத்துக்கு திறக்கிறாங்க சார் தமிழ்நாட்டில்? என்ன மாதிரி திட்டங்கள் இருக்கு?
தமிழ்நாடு எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் நாங்கள் வார் ரூம் திறக்கிறோம். எங்கள் மாவட்ட தலைவர்கள் அந்த வார் ரூமுடைய பொறுப்பாளர்களை நியமித்து மக்களுக்கு உதவுவதற்கும், குறிப்பாக காங்கிரஸ் பேரியக்கம் இந்தியா கூட்டணி வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் அதை திருடாமல் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
திமுக கூட்டணிக்கு வர மற்ற கட்சிகள் வரும் வாய்ப்பு வந்திருக்கா அப்படி சார்?
எல்லோரும் வரத்துக்கு காத்துட்ருக்காங்க. இப்போ மாற்றுக் கட்சியிலேருந்து அன்வர் ராஜா சேர்ந்தார், அதுக்கப்புறம் மக்கள் குரல் ஆசிரியர் சேர்ந்தார், இப்பொழுது உங்கள் மாவட்டத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் சேர்ந்திருக்காரு. இது மாதிரி கூட்டணி கட்சிகளும் தயாராக இருக்குது. அது எங்களுடைய தேசிய தலைமையும் மாநில தலைமையான அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் முடிவு பண்ணணும்.
சார், அது மாதிரி கடந்த வாரத்தில் உங்க தென்காசி எம்எல்ஏ பழனிநாடார் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அதாவது எங்க தொகுதியிலையும் போய் பணி தர மாட்டேங்காங்க, நான் தொகுதி மக்கள்கிட்ட ஓட்டே கேட்க போக முடியல அப்படி ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. இப்போ நீங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறீங்க, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அவர் என்ன சொன்னாருன்னு தெரியல. பட் அது பொதுவெளியில் அது மாதிரி சொல்லியிருந்தால் தவறு. அது சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லணும், பொதுவெளியில் சொல்லியிருக்கக்கூடாது.
சார், ஒரு ஊடக சந்திப்பு தான் எல்லாரும் கூட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து இங்க வாழ்க்கை ஓட்டு
இல்லையே, இப்போது என்னுடைய தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பணி சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. ஒரு சில பணி வந்து ஒரு சவால்கள் இருக்குது, தொய்வு ஏற்படுது. அதை எப்படி சரி பண்ணணுமோ அதிகாரிகள் விட்டு ஆட்சியாளர் சொல்கிறார். அது பத்திரிகையாளர்கிட்ட சொன்னால் கேமரா வந்து செஞ்சு கொடுக்க போதா, பத்திரிகையாளர் செஞ்சு கொடுக்க போகிறாங்க, எழுதுவாங்க. இப்போ இது மாதிரி கான்ட்ரவர்சியாக பேசுகிறதுனால நடக்க போகிறதில்ல. அவர் சட்டமன்றத்தில் முதலமைச்சரை சந்திக்கிறார்ல, அமைச்சர்கள்லாம் சந்திக்கிறார்ல, போய் கேட்கலாம். இல்லை சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள்லாம் இருக்கோம், மாநில தலைவராக நான் இருக்கேன், என்கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு இந்த துறை அமைச்சர் செய்யாமல் இருக்காங்க, இதை கொஞ்சம் சொல்லுங்கலாம், முதலமைச்சரோட சொல்லலாம். பொதுவெளியில் பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார், வர தேர்தலில் நாங்குநேரி பஞ்சா போட்டி போடுவீங்களா எப்படி சார்?
அதில் என்ன சந்தேகம் இருக்குது? எங்கள் தொகுதி தானே அது. Thank you. Right.